Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி பார்க்க போகிற recipe UDUPI'S famous paneer ghee roast. முதல்ல ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1.5 ஸ்பூன் தனியா போட்டு வறுத்துக்கோங்க. அடுத்ததாக முழு மிளகு, அடுத்தது சீரகம் அரை ஸ்பூன் போட்டு அதையும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அரை ஸ்பூன் வெந்தயம். எல்லாமே ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சோம்பு அரை ஸ்பூன், அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக பூண்டை ஒரு 5 பல் நான் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாம் லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதில் ஒரு 1.5 ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நான் ஒரு 6 காஞ்ச மிளகாவை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதுவே நல்லா ஸ்பைஸியாகவே இருக்கும். அடுத்ததாக பன்னீரை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஒரு 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நான்ஸ்டிக் பேன் எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ போட்டுட்டு ஜஸ்ட் 1 மினிட்ல லைட்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க அந்த பன்னீரை. நான் எல்லா பன்னீரும் ஃப்ரை பண்ணி எடுத்துடுறேன். ஜஸ்ட் ஒரு 1 மினிட் போட்டால் போதும் ரெண்டு பக்கமும். அடுத்ததாக இன்னொரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கின பிறகு இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கலருக்காக நான் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்க விடுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே இதை செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஸ்பைஸியாக டேஸ்டியாக இருக்கும். அடுத்ததாக பன்னீர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் லெமன் ஜூஸ் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா இந்த சூப்பரான காரசாரமான Udupi style paneer ghee roast ready ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. See you next video. Thank you. Bye.